அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். இடுவாய் கிராமம் சின்னக்காளிபாளையத்தில் பெரும் திரளாக சேர்ந்திருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், இளைஞர் படை எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல மன்னிப்பையும் கோரிக்கொள்கின்றேன். என்று உங்களோடு இருக்க வேண்டும் என்கின்ற பெரிய ஆசை, உங்களோடு சேர்ந்து போராட வேண்டும் என்கின்ற பெரிய ஆசை. டெல்லியில ஒரு கட்சி நிகழ்ச்சிக்காக வந்துவிட்டேன். திருப்பூரில் வரக்கூடிய குப்பை கழிவுகள் எல்லாம் கூட அங்கேயே திட்ட மேலாண்மையாக அதை வரைமுறைப்படுத்துவதற்காக கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு எம்சிசி இருக்கு. எதுவுமே நடைமுறைப்படுத்தல. இந்த குப்பை அகற்றப்படுவதில் ஒரு பெரிய லஞ்ச சாம்ராஜ்யத்தையே திருப்பூரினுடைய மாநகராட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு அதை வந்து பேச்சு மூச்சு இல்லாம சத்தம் போடாம அதை நைஸா கொண்டு வந்து சின்னக்காளிபாளையத்துல கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிராம பொதுமக்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் விதமாக அராஜகத்தோடு இதை வந்து கொட்டுவே கொட்டியே தீர்வோம் என்று ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள். அதை எதிர்த்து ஜனநாயக ரீதியில நாம் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால் கவலையை விடுங்க, உங்களோடு எப்பொழுதும் நாங்கள் இருப்போம். அதனால் நிச்சயமாக ஜனநாயக ரீதியில தொடர்ந்து போராடுவோம், வெற்றியை நிலைநாட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அண்ணன் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் மாவட்டத்தினுடைய எல்லா நிர்வாகிகளுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மிக பொறுமையாக இருக்கக்கூடிய நம்முடைய பெரியவர்கள், தாய்மார்கள், பொதுமக்கள், இங்கு குழுமி இருக்கக்கூடிய எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.